பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாகிஸ்தானுக்கு ஏன் பாஜக தகவல் கொடுக்கணும்? இப்படி தகவல் சொன்னதால நம்மளுடைய இந்திய விமானங்கள் அங்க எத்தனை இழக்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு நாடு முழுக்க பாஜக நோக்கி கேட்கப்பட்டுட்டு இருக்குது. ஆனா மோடியோ amithshaவோ ஜெய்சங்கரோ யாருமே இதை பத்தி இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்காம இருந்துகிட்டு இருக்கிறாங்க. வடிவேலு ஒரு காமெடியில ஜோசியம் போய் பார்ப்பாரு. அப்ப அந்த ஜோசியக்காரர் சொல்லுவாரு, ஐயா உனக்கு நாக்குல சனி, நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது, உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட, நீ வாயை கொடுத்து ஊர்ல வம்பு வாங்கி உத வாங்குவ அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி சொல்லுவார் தெரியுமா? அந்த மாதிரிதான் இன்னைக்கு பாஜகவுடைய தலைவர்கள், பாஜகவுடைய அமைச்சர்களோட நிலைமை அந்த வடிவேலு நிலைமை மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்துல வாயை விடுறாங்க, அதுல பெரிய சிக்கல்ல மாட்டுறாங்க. ஆனா அதுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு நாடு முழுக்க சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, சமீபத்துல இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர் வந்து ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுக்குறாரு. ஆபரேஷன் சிந்தூர் எந்த மாதிரி எல்லாம் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரா அவருடைய கருத்துக்களை சொல்லும் போது, பயங்கரவாதிகளோட இலக்குகளை இந்த இந்த ஆபரேஷன் மூலியமா தாக்குதல் நடத்திருக்கோம், பயங்கரவாதிகளோட இலக்குகள் அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் அவர் ஒரு முக்கியமான வார்த்தையை சொல்றாரு. இப்படி ஒரு ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும் போது அந்த ஆபரேஷனுக்கு முன்னாடியே நாங்க பாஜ பாகிஸ்தானுக்கு தகவல் தெரிவிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. தாக்குதலின் தொடக்கத்தில் நாங்கள் பயங்கரவாத கட்டமைப்பை தாக்குகிறோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ராணுவத்துக்கு தகவல் தெரிவிச்சிட்டோம். ஆனா நாங்க பயங்கரவாதிகளோட கட்டமைப்பை தான் தாக்குறோமே தவிர பாகிஸ்தானோட ராணுவத்தை நாங்க தாக்க போறது இல்ல. அதனால இந்த தாக்குதல் நீங்க ஒதுங்கி இருக்கணும், நாங்க தாக்க போறோம், நீங்க ஒதுங்கி இருக்கணும் அப்படின்ற தகவலை நாங்க பாகிஸ்தானுக்கு சொல்லிட்டு தான் நாங்க தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னாரு. இந்த வீடியோ பெரிய அளவுல வைரலா மாறுச்சு. அப்பவே ராகுல் காந்தி என்ன செஞ்சார், அவருடைய எக்ஸ்பேஜ்ல அந்த ஜெய்சங்கர் பேசின அந்த வீடியோவை அவருடைய எக்ஸ்பேஜ்ல போட்டு, இந்த மாதிரி தாக்குதல் நடத்தும் போது யாராவது சொல்லிட்டு தாக்குதல் நடத்துவாங்களா, இப்படி தாக்குதல் நடத்திருக்கீங்களே, தாக்குதல் நடத்தும் போது பாகிஸ்தானுக்கு முன்கூட்டியே தகவல் சொல்லிட்டு தாக்குதல் நடத்திருக்கீங்களே, இப்படி தகவல் சொல்லணும்னு உங்களுக்கு யார் சொன்னது, எந்த அடிப்படையில நீங்க இந்த தகவலை சொல்லிட்டு தாக்குதல் நடத்துறீங்க? நீங்க தகவல் சொல்ற வரைக்கும் தீவிரவாதிகள் அப்ப அங்கேயே தான் வெயிட் பண்ணுவானா? தகவல் சொல்லிட்டீங்க, அப்ப தீவிரவாதிகள் அவன் அந்த இடத்துல தாக்குதல் நடத்த போறாங்க, நம்ம வெயிட் பண்ணி இங்கே உட்காந்துருக்கலாம் அப்படின்னா உட்காந்துருப்பான். அப்ப நீங்க தாக்குதல் நடத்தும் போது முன்னாடியே நீங்க இந்த தகவலை பாகிஸ்தானுக்கு சொல்றது அப்படிங்கிறது இது தவறு மட்டும் கிடையாது, இது துரோகம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு வார்த்தையை சொல்றாரு. கூடவே ராகுல் காந்தி என்ன சொல்றாரு அப்படிங்கும் போது, இப்படி நீங்க தகவல் சொல்லியிருக்கீங்க, அப்ப நீங்க இந்தியா சார்பில் இந்த தாக்குதல் நடத்தும் போது அவன் பதிலுக்கு சும்மாவா இருப்பான்? அப்ப நீங்க தகவல் சொல்லிட்டதெல்லாம் அங்க இருந்து அட்டாக் வரப்போது, நம்ம பதில் தாக்குதல் நடத்தும்னு சொல்லி அவனுமே பதில் தாக்குதல் நடத்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்ப இதனால நீங்க தகவல் சொன்னதால நம்மளுடைய இந்திய விமானப்படையை சேர்ந்த விமானங்கள் எத்தனை விமானங்கள் நம்ம பறி கொடுத்திருக்கோம், எத்தனை விமானங்களை இழந்திருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை இந்த பாஜக சொல்லணும். இது தேசத்துக்கு சொல்ல வேண்டிய உண்மையை தேசத்திற்கு சொல்ல வேண்டியதுன்றது கடமை. கண்டிப்பா பாஜக இதுக்கான பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு முக்கியமான கேள்வியை இன்னைக்கு முன்னெடுத்திருக்கிறாரு.
இது ஏன் முக்கியமான கேள்வின்னு பார்க்கப்படுதுன்னா, இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சதுக்கு பிறகு இது நம்முடைய நாட்டுடைய வெற்றி, நம்ம நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம நாட்டுடைய ராணுவ வீரர்கள் எப்பவுமே நமக்காக வந்து நிப்பாங்க அப்படிங்கிற அந்த பெருமைப்பட வேண்டிய விஷயம், ராணுவ வீரர்களை போற்றப்படக்கூடிய ஒரு விஷயம். ஆனா பாஜக இதையுமே தங்களுக்கான அரசியல் ஆயுதமா மாத்தினாங்க. இந்த மாதிரி மோடிஜி வந்து எப்பேற்பட்ட பயங்கரமான மோடிஜி அப்படின்னா ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு கொண்டவர், பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகளோட சகோதரியை வச்சு பதிலடி கொடுத்தாருன்னு ஒரு பாஜக அமைச்சர் ஒருத்தர் பேசுறாரு. இன்னொரு பாஜக மத்திய பிரதேச துணை முதலமைச்சர் பேசுறாரு, இப்படியாப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடத்தினதால ஒட்டுமொத்த தேசமும் ஒட்டுமொத்த ராணுவ வீரர்களும் மோடி காலில் விழுந்து மரியாதை செலுத்தணும், மோடி காலில் விழுந்து வணங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை. அப்போ இந்த ஆபரேஷன் சிந்தூர் மூலியமா வந்த எல்லா விஷயங்களுமே அந்த ஒட்டுமொத்த கிரெடிட்டையுமே கொண்டு போய் மோடிங்கிற ஒற்றை மனிதரை கொண்டு போய் சமர்ப்பிக்கிறாங்க. பாஜகவுடைய ஆட்சியோட பெருமை பேசக்கூடிய ஒரு விஷயமா இதை இன்னைக்கு பாஜக மாத்திக்கிட்டு இதை வச்சே நம்ம அரசியல் காயை நகர்த்திக்கலாம், வரக்கூடிய பீகார் தேர்தலை இந்த ஆபரேஷன் சிந்தூரை வச்சே நம்ம பீகார் தேர்தலை நடத்திடலாம். ஏன்னா இத்தனை நாளா தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் பார்த்தோம்னா மோடிஜி கலர் கலரா கோட்டு போட்டிருக்கக்கூடிய பேனர்கள் கட் அவுட்டுகளை வச்சுதான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனா வரக்கூடிய பீகார் தேர்தலுங்கிறது மோடிஜி ராணுவ உடையில இருக்கக்கூடிய கெட்டப்பு, மோடிஜி ரஃபேல் விமானத்துல டிராவல் பண்ண அந்த கெட்டப்பு, இது இப்ப சமீபத்துல பஞ்சாப்ல ராணுவ முகாமுக்கு போயிட்டு வந்தார் இல்லையா, இது மாதிரி ராணுவம் சார்ந்த விஷயங்களை வச்சு வரக்கூடிய பீகார் தேர்தலை நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புல இருக்கும் போதுதான் ராகுல் காந்தி முக்கியமான பாயிண்ட் வச்சிருக்காரு. இவங்க என்னென்னலாம் பிம்பங்கள் கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்களோ அதை ஒட்டுமொத்தமா உடைக்கிற மாதிரி பாகிஸ்தானுக்கு ஏன் நீங்க தகவல் சொன்னீங்க, பாகிஸ்தான் தகவல் சொல்லணும்னு சொல்லி உங்களுக்கு யாரு சொன்னது அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு முக்கியமான பாயிண்ட்டை முன் வச்சாரு. இந்த நேரத்துல தான் காங்கிரஸோடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பவன் கேரா, காங்கிரஸோடைய முக்கியமான ஸ்போக் பர்சனா இருக்கக்கூடிய பவன் கேரா அவர் ஒரு பாயிண்ட்டை முன் வைக்கிறாரு. இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு தகவல் சொல்லிட்டு நீங்க தாக்குதல் நடத்திருக்கீங்க, இந்த தகவல் சொல்லிட்டு தாக்குதல் நடத்துறதுக்கு இது என்ன பொருள், இதுக்கு என்ன அர்த்தம், என்ன அர்த்தத்துல இதை செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. அடுத்து இவங்க தகவல் தெரிவிச்சதுக்கு பின்னாடியும் பயங்கரவாதிகள் அதே இடத்துல இருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு பாகிஸ்தான் மேல உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கா? நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு பாகிஸ்தான் மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கா? நீங்க வந்து நீங்க தகவல் சொல்லுவீங்க, அது வரைக்கும் பாகிஸ்தான் அரசு அங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, நம்ம கரெக்டா அந்த இடத்துல அட்டாக் நடத்திடலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாகிஸ்தான் மேல உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கா? பாகிஸ்தானுக்கும் இந்த நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற ஒரு கேள்வியை பவன் கேரா ஒரு முக்கியமான பாயிண்ட்டை முன் வச்சிருக்காரு. யதார்த்தமான கேள்வி தானே. இப்ப நாங்க தாக்குதல் நடத்த போறோம், நீங்க மிலிட்டரி உங்க மேல மிலிட்டரி மேல தாக்குதல் நடத்த மாட்டோம், நீங்க கொஞ்சம் மிலிட்டரி கொஞ்சம் ஓர நோத்தியோங்க, எங்களுடைய டார்கெட் தீவிரவாதி தான் அப்படின்னா நீங்க தான் சொல்றீங்க பாகிஸ்தான் தான் தீவிரவாதத்தை ஊக்குவிக்குது, தீவிரவாதத்தை வளர்க்குறது, தீவிரவாதம் கொண்ட நாடுன்னு சொல்றீங்கல்ல. அப்ப அந்த தீவிரவாதம் கொண்ட ஒரு நாடு தீவிரவாதிகளை அவன் தகவல் சொல்ல மாட்டானா? அந்த தீவிரவாதி அப்ப அங்கேயே உட்காந்துட்டு இருப்பானா? தீவிரவாதிகளை பது பதுங்கு குழியில நாங்க தாக்குதல் நடத்துறோம் அப்படிங்கும் போது தீவிரவாதி தாக்குதல் நடத்த போறாங்கன்னு அங்கேயே வெயிட் பண்ணிட்டே இருப்பான். அப்ப நீங்க தகவல் சொன்ன உடனே அவன் அங்க இருந்து விரட்டி உடக்க வழியை தானே பார்ப்பான். அப்ப நீங்க தகவல் சொன்னதால இதனால தீவிரவாதிகள் தப்பிக்க வைக்கப்பட்டு விட்டார்களா அப்படிங்கிற கேள்வியுமே பவன் கேரா முன்வைக்கிறாரு. இதுக்கு பவன் கேரா இன்னொரு ஒரு விஷயத்தையுமே முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தையுமே இங்க கோடிட்டு காட்டுறாரு. அதாவது கந்தஹார் விமான கடத்தல், கந்தஹார்ல ஒரு விமானம் கடத்தப்பட்டு அப்போ அன்னைக்கு இருந்த தீவிரவாதி மசூத் அசார், தீவிரவாதி மசூத் அசார் இந்திய சிறையில் இருந்த ஒருத்தன். அப்ப இந்த விமானம் கடத்தப்பட்டு இதுக்கு ஒரு டிமாண்ட் ஒன்று வைக்கிறாங்க, நீங்க இந்த விமானம் நாங்க விடுவிக்கணும்னா மசூத் அசாரை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கும் போது, அப்போ இன்னைக்கு அஜித் தோவால் பாதுகாப்புலேயே அவர் தான் மிகப்பெரிய பாஜகவுல பெரிய தலைவர், ஆஹா ஓஹன் பில்டப் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த அஜித் தோவால் தான் மசூத் அசாரை கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு வந்தாரு. அப்ப அன்னைக்கும் நீங்க தான் மசூத் அசாரை போய் தப்பிக்கக்கூடிய வேலைகளை பாத்தீங்க, இன்னைக்கும் நீங்க பாகிஸ்தானுக்கு தகவல் சொல்றது மூலியமா மசூத் அசார் தப்பிக்கப்பட்டாரு. ஏன்னா பல தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டாங்க, நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகள் அழிக்கப்பட்டாருன்னு சொன்னீங்களே, மசூத் அசார் அழிக்கப்படல. அதே மாதிரி முக்கியமான ஒரு தீவிரவாதியா சொல்லக்கூடிய ஹஃபீஸ் சையது, ஹஃபீஸ் சையதுமே இங்க கொல்லப்படல. அப்போ நீங்க தகவல் சொன்னதால அவங்களுக்கு அங்க தகவல் சொல்லப்பட்டு அவங்கள தப்பிச்சு ஓடப்பட்டாங்க. அப்ப நீங்க தகவல் சொன்னதால மசூத் அசார், ஹஃபீஸ் சையத் இவங்கள தப்பிக்க வைக்கப்பட்டுட்டாங்க, ரெண்டாவது முறையை காப்பாற்றி விட்டுட்டீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை இன்னைக்கு காங்கிரஸ் இது மாதிரியான பல கேள்விகளை முன்வைக்கிறாங்க. பாஜக தரப்புல இருந்து இதுக்கு எந்த ஒரு பதிலுமே சொல்லப்படல. ஓகே, இப்ப இப்பேற்பட்ட கேள்விகள் இன்னைக்கு நாடு முழுக்க, வெறும் காங்கிரஸ் மட்டும் கேட்கல, நாடு முழுக்க இருக்க எல்லாருமே பாஜக நோக்கி இந்த கேள்வி கேட்கும் போது மோடியோ amithshaவோ வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரோ யாருமே இதுக்கான எந்த ஒரு பதிலுமே பேசாம ஓடி ஒளியக்கூடிய வேதங்கள் தான். இதை பத்தி யாருமே இன்னைக்கு வாயே திறக்க மாட்டாங்க. அவங்க கட்சியில இருக்கக்கூடிய அல்ற சில்லற ஒரு சிலர் தான் பேசுறாங்களே தவிர இந்த மாதிரியான மூத்த தலைவர்கள் யாருமே இதுக்கு முறையான பதில் கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்ன செய்யறாங்க அப்படின்னும் போது வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் ஒரு விஷயத்த ஒரு விஷயம் அமைச்சகம் சார்பில் தான் சொல்றாங்க தவிர அமைச்சர் ஒன்றும் வாயை திறக்கல. அமைச்சகம் என்ன சொல்றாங்கன்னும் போது, நாங்க வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி தான் பாகிஸ்தானுக்கு இப்படி நாங்க சொல்லியிருந்தோம், ஆனா ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பிக்கும் போது நாங்க அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணோம், அவங்களுக்கு மெசேஜ் பண்ணோம், நாங்க சொல்லல, எங்களுடைய பேச்சை நீங்க தவறாக புரிந்து கொண்டீர்கள், இது மூலியமா காங்கிரஸ் வந்து போலி செய்தியை பரப்புது, பொய்யான செய்தியை பரப்புதுன்னு சொல்லி இப்படி ஒரு விஷயத்த சொல்றாங்களே தவிர, ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாஜக ஆதாரத்தை சொல்ல மாட்டாங்க. அதாவது நாங்க பாகிஸ்தானுக்கு மெசேஜ் பண்ணோம் அப்படிங்கறத ஜெய்சங்கர் வீடியோல ஓப்பனா ஒத்துக்கிட்டாரு. இப்போ பாகிஸ்தானுக்கு நாங்க மெசேஜ் பண்ணணும், மெசேஜ் இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னும் போது நீங்க மெசேஜ் இன்ஃபார்ம் பண்ண டைம் என்ன, என்ன டேட்ல பண்ணீங்க, பாகிஸ்தானுக்கு எதிராக இங்க ஆபரேஷன் சிந்தூர் அட்டாக் பண்ணப்பட்டது இல்லையா, அந்த டைமிங் என்ன, அந்த டேட் என்ன, அப்ப இந்த ரெண்டு டேட்டுக்கு மத்தியில ரெண்டு டைமிங்க்கு மத்தியில எவ்வளவு வித்தியாசம் இருந்தது, ஆபரேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் சொல்லப்பட்டதா, இல்ல நீங்க சொல்ற மாதிரி முன்னாடியே நாங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், ஆனா ஆபரேஷன் சிந்தூர் அதுக்கப்புறம் எதார்த்தமா தான் அடிக்கப்பட்டது அப்படின்றதுக்கு நீங்க எவிடன்ஸை காட்டுங்க, ரெண்டு டைமிங்கையும் காட்டுங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. இதுக்கான பதிலுமே சொல்ல மாட்டாங்க. இது கூடுதலா என்ன செய்யறாங்கன்னா பிஐபி சார்பில், அதாவது ஒன்றிய அரசுடைய பத்திரிகை தகவல் பணியகம் அவங்களுடைய சார்பில் ஃபேக்ட் செக் பண்றது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஃபேக்ட் செக்னு ஒரு டீம் இருக்கு இல்லையா, டிஎன் ஃபேக்ட் செக்னு இருக்குது. அரசுக்கு மேல ஏதாவது ஒரு பழி சுமத்தும் போது பொய் செய்திகள் வந்தா அதை ஃபேக்ட் செக் பண்ணி உண்மை என்ன பொய் என்ன சொல்லி தெளிவுபடுத்தி தமிழ்நாடு அரசுல இருக்கு. இது மாதிரி ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டிலுமே பிஐபி இருக்குது. இந்த பிஐபி சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசின விஷயத்த காங்கிரஸ் தவறாக புரிந்து கொண்டு விட்டார்கள், காங்கிரஸ் வந்து போலிய பரப்பு போலியான செய்திகளை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கான ஒரு மறுப்பை மட்டும்தான் சொல்றாங்களே தவிர, நீங்க பொய்யான செய்தி பரப்புறீங்க, இந்தாங்க நாங்க அட்டாக் பண்ண டேட் இது, நாங்க அட்டாக் பண்ண டைமிங் இது, பாகிஸ்தானுக்கு இன்ஃபார்ம் பண்ண டைமிங் இது அப்படின்னு சொல்லி இதுக்கான ஃபேக்ட் செக், அதோட உண்மைத்தன்மை என்ன, அந்த டைமோட கிளாரிபிகேஷன் என்ன அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் ஒன்றிய அரசு சார்பில் இருந்தோ அமைச்சர்கள் சார்பில் இருந்தோ இதுக்கான எந்த ஒரு பதிலுமே சொல்லல. இப்படி பதில் சொல்லாத பட்சத்துல தான் அடுத்தடுத்த கேள்விகள் இன்னைக்கு பாஜக நோக்கி தொடர ஆரம்பிச்சிருக்குது. குறிப்பா ஜம்மு காஷ்மீர்ல, ஏன்னா ஜம்மு காஷ்மீர் தானே இந்த பாகிஸ்தான் பார்டர் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், பெரிய அளவுல பாதிப்பை சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு பகுதிகள் இல்லையா? இந்த ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் தாரிக் ஹமீது அவர் இப்போ சமீபத்துல ஒரு ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அதுல பாஜக நோக்கி அடுக்கடுக்கான கேள்விகள் முன்வைக்கிறாரு. அதாவது நீங்க முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணதால என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டது, இதனால தீவிரவாதிகள் தப்பிச்சு போயிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஒரு பக்கம். தாரிக் ஹமீது என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படிங்கும் போது, எப்படிங்க மூன்றாவது ஒரு நபர் இந்தியாவோட விஷயத்துல தலையிடலாம்? இப்போ ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப் உலகம் எல்லாம் சவுதிக்கு போறாரு, துபாய்க்கு போறாரு, அங்க போய் பெருமை பேசுறாரு, இந்தியா பாகிஸ்தான் போரே நான் தான் தடுத்து நிறுத்தினேன், நீங்க ரெண்டு பேரும் போரை நிறுத்தலனா உங்களோட வர்த்தக தொடர்பு துண்டிச்சிருவேன்னு சொல்லி இந்த அளவுக்கு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை விஷயத்துல உள்ள வந்து நான் தான் தடுத்து நிறுத்துறேன்னு சொல்லி பெருமை பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா நீங்க எல்லாம் வாயை மூடிட்டு அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, இது சிம்லா ஒப்பந்தத்துக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சிம்லா ஒப்பந்தம் சொல்லியிருக்கு, இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டா இந்த ரெண்டு நாடுகள் மட்டும்தான், இரு தரப்புகள் மட்டும்தான் அதை பேசி அது ஒரு கிளாரிபிகேஷன் ஏற்படணுமே தவிர இதுல மூன்றாவது ஒரு நபரோ மூன்றாவது ஒரு நாடுகளோ வந்து தலையிடக்கூடாது அப்படிங்கிறத சிம்லா ஒப்பந்தம் சொல்றது. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அன்னைக்கு அமெரிக்க அதிபரா இருந்த ரிச்சர்ட் நிக்சன் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இது மாதிரிதான் இந்தியாவோட விஷயத்துல மூக்க நுழைக்க வந்தாரு. அன்னைக்கு இந்தியாவுல இந்திரா காந்தி பிரதமரா இருக்கிறாங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை ஏற்படக்கூடிய நேரத்துல நான் வேணா உள்ள வந்து பேசி சரி பண்றேனே, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சுமூக போக்கு ஏற்படுத்துறேன்னு சொல்லி மூன்றாவது ஒரு நாடு அன்னைக்கு உள்ள வர பார்த்தாங்க. ஆனா அன்னைக்கு இந்திரா காந்தி ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரே புடியா நின்றாங்க, எங்களுடைய நாட்டோட வெளியுறவுத்துறை விஷயத்துல யாரும் உள்ள வரணும்னு எந்த அவசியமும் கிடையாது, நீங்க மூன்றாவது நபர் உள்ள வரக்கூடிய அளவுக்கு நாங்க ஒன்றும் பலகீனமான இல்ல, இந்தியாவோட இறையாண்மை அந்த அளவுக்கு நாங்க தெளிவா வச்சிருக்கிறோம், எல்லாத்தையுமே நாங்க ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கோம், அதுக்கான சக்தியோட நாங்க இருக்கிறோம்னு சொல்லி இந்திரா காந்தி அவ்வளவு துணிச்சலோட பதில் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ட்ரம்ப் போற இடமெல்லாம் நான் தான் இந்த போரை நிறுத்தினேன், நான் தான் உள்ள தலையிட்டேன், ரெண்டு பேருமே மிரட்டி நான் நிக்க வச்சேன், வியாபார தொடர்பை துண்டிச்சிருவேன்னு சொல்றாரு. இதுக்கு ஒரு மறுப்பு கூட சொல்ல மாட்டாங்க, சும்மா ஒரு பேச்சு சொல்றாங்க, அதெல்லாம் எந்த ஒரு வர்த்தகமும் இல்ல அப்படின்னு சொல்றாங்களே தவிர ட்ரம்ப்புக்கு ஒரு பகிரங்க கண்டனமோ பகிரங்க அறிக்கையோ எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ட்ரம்ப்புக்கு கண்டனம் தெரிவிச்சா கங்கனா ரணாவத், நடிகை கங்கனா ரணாவத் பாஜக எம்பி, ட்ரம்ப்புக்கு கண்டனம் தெரிவிச்ச ஒரு போஸ்ட் போடுறாங்க. வேக வேகமா போய் அந்த போஸ்ட் போய் அழிச்சிட்டு வா, சீக்கிரம் அந்த போஸ்ட போய் அழி அப்படின்னு சொல்லி கங்கனா ரணாவத்தோட போஸ்டர் தான் அழிக்க வச்சாங்களே தவிர இப்போ வரைக்கும் ட்ரம்ப் பேசுனது பொய், ட்ரம்ப் இப்படிலாம் நடக்கவே இல்லை, ட்ரம்ப்புக்கு உங்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கேன்னு சொல்லி இந்த விஷயத்தை சொல்லவே இல்லை. அப்போ பாஜக இப்படி சொல்லாத பட்சத்துல என்ன ஆகுது அப்படின்னா இந்தியாவுடைய நற்பெயர், இந்தியாவுடைய மதிப்பு சரிவை ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா மாறுது. ஏன்னா இன்னைக்கு உலக நாடுகள் இதெல்லாம் முன்னணி நாடுகளா, பிரபல நாடுகளா, வல்லரசு நாடுகளா பார்க்கப்படுதோ அதற்கு நிகராக இந்தியாவுமே நம்ம ஒரு முக்கியமான ஒரு நாடு தான். எல்லா கட்டமைப்புமே இந்தியாவுல இருக்குது, பல நாடுகளுடைய வணிகம் இந்திய மக்கள் தொகையை நம்பி இருந்துட்டு இருக்குது. அப்ப இவ்வளவு முக்கியமான ஒரு பவரா இன்னைக்கு இந்தியா இருந்திருக்கும் போது இந்தியாவுடைய ஒரு விவகாரத்துல ஒரு மூன்றாவது நாடு உள்ள வருது, நாங்க தாக்கிடுவோம் தாக்கிடுவோம் இவ்வளவு பில்டப் கொடுக்கும்போது மூன்றாவது நாடு உள்ள வந்தா நாங்க எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா நிறுத்திடுவோம் அப்படின்னா, அப்ப மூன்றாவது நாடு உள்ள வரக்கூடிய அளவுக்கு இந்தியா பலகீனமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி உலக நாடுல நம்மளை பார்த்து சிரிக்க மாட்டான். அப்ப இப்ப ஏற்பட்ட ஒரு இடத்தை நீங்க ஏற்படுத்தி சிம்லா ஒப்பந்தத்தை ஒட்டுமொத்தமா மீறக்கூடிய விதத்துல இந்த பாஜக செயல்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியுமே அங்க தாரிக் ஹமீத் இந்த ஒரு முக்கியமான கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. அடுத்த அவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட், இதுதான் ரொம்ப வேல்யூவான பாயிண்ட்னு சொல்லணும். பத்து வருஷமா பாஜகவுடைய ஆட்சியில நாங்க வந்து பிஓகேவையே பிடிச்சிருவோம், அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர், பாகிஸ்தான் காஷ்மீரோடைய பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய பகுதியை வந்து நாங்க மீட்டெடுத்துருவோம், அதை நாங்க கண்டிப்பா மீட்டெடுத்தே தீருவோம்னு சொல்லி வாய்ச்சவடால் விட்டு இவ்வளவு அரசியல் பண்றீங்களே பாஜக, அதுக்கான சரியான வாய்ப்பு வந்துச்சுல. இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூர் நம்ம ஒண்ணும் வம்புக்கு போல, அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் தான் நம்ம நாட்டு மக்களை அநியாயமா கொன்னு இருக்கிறானுங்க. அப்ப அவன் தான் வம்புக்கு வந்திருக்கான், பதில் தாக்குதல் நடத்துறதுக்கான முழு உரிமை நம்ம கையில இருக்கு, பதில் தாக்குதலுமே நடத்திருக்கிறோம். அப்ப இதை தான் ஒரு வாய்ப்பா வச்சு நம்மளோட காஷ்மீரோடைய ஆக்கிரமிச்சிருக்கான், பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சிருக்கான், அந்த இடத்த நம்ம இந்தியாவோட ஒரு உடமையா மாத்துறதுக்கான ஒரு சரியான சான்ஸ், ஒரு சரியான ஒரு வாய்ப்பு. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புல அடுத்து கிடைக்குமா தெரியல. அப்ப இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும் போதும் இந்த வாய்ப்பை இன்னைக்கு பாஜக இழந்திருக்கிறாங்க. சும்மா வாய் சவடாலுக்கு தான் நாங்க ஆக்கிர ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்டுருவோம், அதை திரும்ப கொண்டு வந்துருவோம், அகண்ட பாரதத்தை உருவாக்கிடுவோம் இப்படின்னு வாய் சவாடல் விடுறீங்களே தவிர இப்படி கரெக்டான ஒரு வாய்ப்பு வரும்போதும் அதை நீங்க தவற விட்டுட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா ஊர்ல நீங்க செய்யக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது சும்மா வாய் உதார அரசியல் மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய சுயலாபத்துக்கு தான் இந்த போரையும் இந்த ஆபரேஷன் சிந்தூரையுமே பயன்படுத்துறதாங்க. இப்படி நீங்க பயன்படுத்துறதால ராணுவ வீரர்களுடைய வீரமோ அவருடைய தியாகமோ இங்க கொச்சப்படுத்திட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தையுமே தாரிக் ஹமீது இந்த விஷயத்த சொல்றாரு. கூடுதலா அவர் சொல்றது என்னன்னா, இப்ப ஆபரேஷன் சிந்தூர் நாங்க அதை சாதிச்சிட்டோம் இதை சாதிச்சிட்டோன்றீங்களே, அந்த தீவிரவாதிகள் இருக்கான்ல பகல்காம்ல உள்ள வந்து தாக்குதல் நடத்தினால அந்த தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுட்டானா, அந்த தகவலையாச்சும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகள் இன்னைக்கு பாஜக நோக்கியும் மோடி நோக்கியும் இந்த கேள்விகள் கேட்கப்பட்டு இருக்கு. ஆனா எதற்குமே இவங்க பதில் சொல்லல. பதில் இல்லாத பட்சத்துல இன்னைக்கு அவதூறுகளை சொல்ல, அதாவது ஒரு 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 பழமொழியா ஒண்ணு சொல்லுவாங்க, எவனுக்கு வாதம் வரவில்லையோ அவன் வசைப்பாட ஆரம்பிப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு விவாதம் நடக்கும்போது இவன்கிட்ட சொல்றதுக்கு பதில் இல்லை அப்படிங்கும் போது டக்குன்னு திட்ட ஆரம்பிச்சிருவான், வசைப்பாட ஆரம்பிச்சிருவான். அப்படி பாட்டு அந்த விவாதத்தை ஒட்டுமொத்தமா முடிச்சிடலாம் அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை இன்னைக்கு பாஜக கையில எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அசாமுடைய பாஜக முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர் இப்ப என்ன சொல்றாருன்னா, இப்ப காங்கிரஸ் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பதில் இல்ல, அதனால காங்கிரஸ் மேலே நம்ம பழியை திருப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அசாம்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடைய முக்கியமான ஒரு எம்பி கௌரவ் கோகாய், அதாவது இன்னைக்கு நாடாளுமன்றத்துல நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஆராசா, அக்கா கனிமொழி, வைகோ இது மாதிரியானவங்க எப்படி போய் அங்க கேள்வி கேட்கறாங்க, இந்த கேள்விகளுக்கு அங்க பதில் சொல்ல முடியல இல்லையா? அப்படி அசாம் காங்கிரஸ் சார்பில் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபர் தான் கௌரவ் கோகாய் எம்பி. அவரு இப்படி பல கேள்விகள் கேட்கறதால இப்ப பாஜக இதை காங்கிரஸ் பக்கம் திருப்பி விடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாஜகவுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா என்ன சொல்றாருன்னா, இந்த கௌரவ் கோகாய் இருக்கார்ல, இவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பதினஞ்சு நாள் பாகிஸ்தான் டூர் போயிட்டு வந்தாரு, இவருக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்குது, பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ அவங்களுடைய புலனாய்வு அமைப்பா இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐ, அந்த ஐஎஸ்ஐ அதிகாரிகளோட இவருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அபாண்டமா ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு.
அப்புறம் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்துல வந்து நம்ம நாட்டை சேர்ந்த இளைஞர்கள் பல பேரை வந்து பாகிஸ்தானுடைய அலுவலகங்களுக்கு கூட்டு போய், டெல்லியில இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அலுவலகம் கூட்டு போய் பாகிஸ்தான் அதிகாரிகளோட மீட் பண்ண வச்சு நம்ம இளைஞர்களை மூளைச்சலவை செய்யக்கூடிய வேலைகளை ஈடுபடுறாரு, இந்த காங்கிரஸுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை ஒரு முதலமைச்சர் பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் சொல்றாரு. இந்த ஹிமந்த பிஸ்வா சர்மா எப்பேற்பட்ட ஆளுன்னு சொல்லி நம்ம பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். ஆஹ் ஒரு அசாம்ல ஒரு டிராபிக் ஜாம் ஏற்பட்டாலும் அங்க கடை போடுற முஸ்லீம்களால தான் இந்த டிராபிக் ஜாம் ஏற்படுது அப்படின்னு அபாண்டமா பேசுவாரு. அசாம்ல ஒரு வெள்ளம் ஏற்பட்டுட்டாலும் அங்க ஒரு முஸ்லீம் காலேஜ் இருக்குது, அவங்க மலையை அறுத்து காலேஜ் கட்டிட்டாங்க, அதனாலதான் வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இப்படி எப்ப பார்த்தாலும் வெறுப்புகளோட பேசக்கூடிய ஒரு நபர் இந்த தடவை காங்கிரஸ் மேல வெறுப்பு அள்ளி போட்டிருக்கிறாரு. அதோட தான் கௌரவ் கோகாய் கௌரவ் கோகாய் மோடி amithshaவே ஓட விட்டுட்டு இருக்கிறாரு. இவர் எந்த மூலைக்கு? அதோட தான் கௌரவ் கோகாய் இதுக்கான பதில் சொல்றாரு. சரிங்க, நான் பாகிஸ்தானுக்கு ஒரு டூர் போயிட்டு வந்தேன் அப்படிங்கிறதுக்காக நான் பாகிஸ்தானோட கைக்கூலி, ஐஎஸ்ஐயோட கைக்கூலி அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி அஞ்சுல உங்களுடைய நீங்க ஒரு பிரதான தலைவரா சொல்லிட்டு இருக்கக்கூடிய அத்வானி ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாகிஸ்தானுக்கு போறாரு. பாகிஸ்தானுக்கு போய் சும்மா மட்டும் போல, அங்க போய் முகமது அலி ஜின்னாவுடைய கபருக்கு போறாரு, முகமது அலி ஜின்னாவுடைய அடக்கஸ்தலத்துக்கு போறாரு. அங்க அந்த அந்த கபர்ல வந்து ஒரு துணி வைப்பாங்க இல்லையா, அந்த துணியை கொண்டு போய் மரியாதை நிமித்தமா அந்த துணியை கொண்டு போய் வைக்கிறாரு. அந்த இடத்துல நின்று அவரோட மண்ணறையில நின்று முகமது அலி ஜின்னாவை புகழ் பாடுறாரு. அப்போ அத்வானியை நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு. சொல்றதுக்கு பதில் இல்லை. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி பிரதமரா இங்க ஆட்சி ஏத்துக்கிறாரு. இந்த மோடி பிரதமரா ஆட்சி ஏற்கும் போது பல பேர் அவருடைய அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்படி வந்து கலந்துகிட்ட ஒரு நபர் அன்னைக்கு பாகிஸ்தானுடைய பிரதமரா இருந்த நவாஸ் ஷெரீப். நவாஸ் ஷெரீப் அந்த நிகழ்ச்சியில வந்து சிறப்பு விருந்தினரா மோடியால அழைக்கப்பட்டு அவர் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறமா இது ரெண்டாயிரத்தி பதினாலு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மோடி பாகிஸ்தானுக்கு போறாரு, லாகூருக்கு போறாரு. அங்க பாகிஸ்தான் சார்பில் நவாஸ் ஷெரீப் சார்பில் பெரிய அளவுல வரவேற்பு கொடுக்கப்படுது. அப்ப அங்க போய் மோடி போய் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போய் கலந்துக்கிறாரு. அதுக்கப்புறமா நவாஸ் ஷெரீஃபுக்கு பர்த்டே வருது, பிறந்தநாள் வருது. அந்த பர்த்டேக்கு மோடி பறந்து போய் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காரு. அப்ப இதெல்லாம் சொல்றாரு, மோடி அங்க போறாரு, மோடியோட ஃபங்க்ஷனுக்கு இவரு வராரு, மோடி பர்த்டே வாழ்த்து சொல்றாரு. அப்ப மோடியை நீங்க எந்த தட்டுல வச்சு பார்க்க போறீங்க அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வியுமே கேட்டாரு. அதுக்கடுத்து கூடுதலா ஒரு பாயிண்ட்டுமே கௌரவ் கோகாய் என்ன பிடிச்சாரு அப்படின்னும் போது, இந்த மோடி இங்க இருந்து லாகூருக்கு போனார் இல்லையா, பாகிஸ்தானுக்கு போய் அவங்களோட போய் பேசிட்டு வந்தார் இல்லையா, அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான் நானும் இங்க பாகிஸ்தான் அலுவலகத்துக்கு போயிட்டு வந்தேன், மாணவர்களோட போனது உண்மைதான், இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் போனேன். ஆனா நான் ஏன் போனேன் தெரியுமா? பாகிஸ்தானை சேர்ந்த அதிகாரிகள் அவங்க அவங்களுடைய மூத்த அதிகாரிகள்கிட்ட இந்திய மாணவர்களை கேள்வி கேட்க வைக்கணும்னு கூட்டு போனேன். ஒரு கல்வி ரீதியா நம்மளோட மாணவர்கள் அரசியல் ரீதியா முன்னேறணுங்கிறதுக்காக பாகிஸ்தான் அதிகாரியை கேள்வி கேட்கறதுக்காக, காஷ்மீரோட விவகாரம், காஷ்மீரோட பல பகுதியில் நீங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்கீங்களே, தீவிரவாத விஷயங்களை நீங்க ஊக்குவிக்கக்கூடிய செயல்களை ஈடுபடுறீங்களேன்னு சொல்லி பாகிஸ்தான் அதிகாரிகளை நோக்கி நம்மளுடைய இந்திய மாணவர்கள் கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக இளைஞர்களை கூட்டு போய் கேள்வி கேட்க தான் வச்சனே தவிர உங்களை மாதிரி வாழ்த்து சொல்லி கொஞ்சம் கொலாவிட்டு நான் வரல அப்படின்னு சொல்லி இப்படி அடுக்கடுக்கான பாயிண்ட்டுகளை முன்வைக்கிறாரு. இப்ப இமந்த பிஸ்வா சர்மாவும் ஆள் எங்க போனாருன்னு தெரியல, ஆள் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு. அப்போ இது மாதிரி நாடு முழுக்க பல கேள்விகள் கேட்கப்பட்டுட்டு இந்த பஹல்காமுடைய விஷயத்தையும் இந்த ஆபரேஷன் சிந்தூரை வச்சு பாஜக பல அரசியல் செஞ்சிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய பல அமைச்சர்கள், அவங்களுடைய பல தலைவர்களாலேயே இன்னைக்கு அவங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு பதில் சொல்ல முடியாம நாடு முழுக்க கேள்விகளை முன்னோக்கிட்டு நிக்கிறாங்க. ஓகே, இப்போ பாகிஸ்தானுக்கு தகவல் சொல்லிட்டு தான் தாக்குதல் நடத்திருக்கோம் அப்படிங்கிற அந்த விஷயம் பெரிய அளவுல சர்ச்சைக்குள்ளா இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதுக்கு பதில் சொல்லாம இருக்கக்கூடிய மோடியை பத்தியும் கேள்வி கேட்கக்கூடிய ராகுல் காந்தியை பத்தியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.